Hi friends, welcome back to Kalakkal Bhakya YouTube channel. இன்றைக்கி நம்ம அவரைக்காய் காரக்குழம்பு எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சு நல்லெண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடான பிறகு கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு 10 பல்லு பூண்டு போட்டுக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். காரக்குழம்பு மீன் குழம்புலாம் செய்யும்போது வெந்தயம் சேர்த்துக்கினா ரொம்ப உடம்புக்கு நல்லது. 2 பெரிய வெங்காயம், ஒரு 20 சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா இந்த எண்ணெயிலே வதங்கணும். கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். யார் யாருக்கெல்லாம் அவரைக்காய் பிடிக்குமோன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. சின்ன சின்னதாக கட் பண்ண அவரைக்காவை போட்டுக்கலாம். பச்சை காய்கறிகள்லாம் ரொம்பவே உடம்புக்கு நல்லது. அதில் அவரைக்காய் ஒன்று, அவரைக்காய், பாவக்காய், வெண்டைக்காய், பீன்ஸு எல்லாமே ரொம்ப உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த காரக்குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், ஒரு 3 ஸ்பூனு. தனியாத்தூள் போட்டுக்கலாம், 3 ஸ்பூனு. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், 1 ஸ்பூனு. இந்த மசாலாவை நல்லா இந்த அவரைக்காவோடைய நல்லா கலந்து விட்டுக்கலாம். வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஒரு 4 பெரிய தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம்.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் லன்ச் வந்து அவரைக்காய் குழம்பும் முட்டையும் அந்த ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு அதையும் அலசி ஊற்றிக்கலாம். உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். புளி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். குழம்பு வந்து நல்லா கொதித்து வரணும். இந்த அவரைக்காய் வேகணும். மிளகாத்தூள் வாசனைலாம் போயிட்டு நல்லா கொதிக்கணும். பாருங்கள் எப்படி எண்ணெய் பிரிஞ்சு இவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.